என் அன்பு குழந்தையே, இன்று உன் Prithyangara உனக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உனக்கு நான் சொல்லப்போகின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செய்தி. ஏனென்றால் ஒரு இரண்டு பேருக்கு இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நீ காரணமாக இருக்கிறாய். உனக்கே தெரியாமல் நீ அவர்களுக்கு இடையில் சென்று விட்டாய். அதை என்னவென்று உன் Prithyangara உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நாம் மற்றவர்கள் நம் வாழ்க்கையின் பிரச்சனைகளில் தலையிட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது நெருக்கமான இரண்டு பேருக்கு இடையில் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு நீ காரணமாக இருக்கிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு காரணமாக நீ இருப்பது சரிதானா? இது என்ன பிரச்சனை என்பதனை உன் அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். அதிலும் குறிப்பாக யாரென்று சொல்லிவிட்டால் என்ன பிரச்சனை என்று நீயாகவே கண்டும் பிடித்து விடுவாய் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு நெருக்கமான உறவு என்று நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நெருக்கம் என்பதை விட யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதைத்தான் நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதனைத்தான் நம்மால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நம்மால் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாகத்தான் நாம் புரிந்து கொள்கிறோமா? இவர்களை எல்லாம் என்ன மனநிலையில் நாம் பார்க்க வேண்டும்? உண்மையில் இவர்களுக்கு நம் மீது அன்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாயல்லவா? என் தங்கமே, இந்த Prithyangara இன்று உனக்கு சொல்லப்போகின்ற இந்த செய்தியை கவனமாக கேட்டு இவர்களின் பிரச்சனைகளுக்குள் நீ நுழைந்தது சரியா தவறா என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் நுழைந்து விட மாட்டாய், யார் பிரச்சனைகளுக்குள்ளும் தலையிட மாட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இரண்டு பேருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு நீ தெரிந்து காரணமாகினாயா, தெரியாமல் காரணமாக இருக்கிறாயா என்பதனை சர்வ நிச்சயமாக இன்றே என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த Prithyangara உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. நான் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொன்னாலுமே என் குழந்தை அதை நீ சரியானதுதானா என்று யோசிக்க தொடங்குகின்றாய். உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நெருக்கமான இரண்டு பேர் உன் வாழ்க்கையில் தலையிட்டதன் பிரச்சனை இன்று அவர்கள் இருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் வரப்போகின்றது. அப்படியானால் இவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்குள் நீ நுழைந்தது எந்த தவறும் இல்லை. ஆனால் தெரிந்து நுழைந்தாயா தெரியாமல் நுழைந்தாயா என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் என் பிள்ளைக்கு தெரியவில்லை, அம்மா நான் யார் வாழ்க்கையிலும் நுழையவில்லை என்று ஆணித்தரமாக என் குழந்தை நீ அடித்துச் சொல்கின்றாய். யாருடைய கஷ்டங்களுக்கும் ஒரு பொழுதும் நான் காரணமாகவில்லை என்று என் பிள்ளை தெளிவாக சொல்கின்றாயல்லவா? அப்படியானால் என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் சில நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயம் கவனமாக கேள். அத்தனை கேள்விகளுக்கும் உனக்கு அதில் பதில் கிடைத்துவிடும். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னையே தலைகீழாக புரட்டி போடுகின்ற ஒரு பிரச்சனை நடந்தது. இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது உனக்கு மிகவும் நெருக்கமான இந்த இரண்டு பேரிடத்திலும் சென்று என் பிள்ளை சொல்லி உனக்கான ஆறுதலை தேடினாய். ஆனால் அங்கிருந்து கிடைத்தது உனக்கு ஆறுதல் இல்லை. அவர்கள் இரண்டு பேருமே ஒன்று சேர்ந்து உன்னை பற்றி ஏற்கனவே பல முறை பேசியிருக்கின்றார்கள். எப்பொழுது உனக்கு பிரச்சனை வரும், உன் காலை வாரி விடலாம் என்று இவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு வரவே இதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது உன்னை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்து அவர்கள் போட்ட திட்டம் ஒன்று உன் வாழ்க்கையை வெகுவாகவே உன்னை பாதித்தது. ஆனால் அது உனக்கு தெரியாது. இவர்கள் இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று நான் சொல்லும் வரை கூட உனக்கு தெரியாது. என் பிள்ளையே, அவர்கள் செய்த அந்த சூழ்ச்சியினால் உனக்கு வந்த கஷ்டம் பல மடங்கு அதிகமானது. எங்கே பிரச்சனை தீரும் என்று பார்த்தால் மேலும் மேலும் பிரச்சனை அதிகமாகிக் கொண்டிருக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டதை இந்த Prithyangara நான் கண்டேன். இவர்கள் ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருந்ததையும் உன் அம்மா நான் கண்டேன். வேண்டும் என்றே இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய பிரச்சனைகளை நான் கண்டு கொண்டேன். இவர்கள் இரண்டு பேருமே இது போன்ற பல விஷயங்களை உனக்கு செய்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இவர்கள் இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை கண்டும் இவர்களுக்கு பிடிப்பதில்லை. நான் சொல்வதை கவனமாக கேள் என் குழந்தையே. இந்த சகோதரிகள் எப்பொழுதுமே செய்கின்ற விஷயங்கள் ஒன்று இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள் அல்லது அண்ணன் தம்பியை திருமணம் செய்த அக்காள் தங்கையாக இவர்கள் இருப்பார்கள். அம்மா சொல்வது உனக்கு புரிந்து விட்டதா? இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருந்து விடுவாயா? எந்த நிலையிலாவது உனக்கு நல்லது நடந்து விடுமா? உனக்கு இதை நடக்கவிடக்கூடாது என்பதனை சொல்லி சொல்லியே கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்ததை நான் கண்டு கொண்டேன். இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் தெளிவாக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கவும் இவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிந்தவர்கள் அல்லவா? உனக்கு இவர்கள் ஏற்படுத்திய பல வேதனைகள் இத்தனை காலமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. எப்பொழுது இதிலிருந்து மீண்டு வரப்போகிறோமோ என்று தெரியாமல் என் பிள்ளை தத்தளித்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல பிரச்சனைகளுக்கு என் பிள்ளை விடை தேட நீ தொடங்கி இருந்தாய். அப்பொழுது இவர்கள் இரண்டு பேரை பற்றியும் நீ தெரிந்து கொண்டாய். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி ஒருவர் உன்னிடத்தில் பேசிய சில விஷயங்களை நீ அவர்களிடத்தில் வெள்ளந்தியாக சொல்லிவிட்டாய். இது இப்பொழுது அவர்களுக்குள் பிரச்சனையாக வெடித்து நிற்கின்றது. என் குழந்தையே, இவர்கள் யார் என்று தெரிந்த பிறகுதான் நீ அதை சொன்னாயே தவிர அதற்கு முன்பாக நீ எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் சொல்வதற்கு முன்வரவில்லை. அதனால் நீ செய்த இந்த காரியத்தை ஒருபொழுதும் உன் தாயானவள் தவறு என்று சொல்ல மாட்டேன். நீ தெரிந்தும் இவர்கள் சண்டையிட வேண்டும் என்று நினைத்தோ இதை செய்யவில்லை. இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் உன் மனதை காயப்படுத்தியதனால் அவர்களுக்குள் தான் ஒற்றுமை இருக்கிறதே, ஒருவரை ஒருவர் நன்றாகத்தான் புரிந்து வைத்திருப்பார்கள் என்று நினைத்து நீ சொல்லிவிட்ட இந்த வார்த்தைகளினால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்து முடிந்தது. இப்பொழுது அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கின்றது. அக்காள் தங்கை இருவருக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அது அவர்களின் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பையும் உருவாக்கப் போகின்றது. நாம் ஒற்றுமையாக இருந்தால்தானே அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்க முடியும். நமக்குள்ளேயே பிரச்சனைகள் வருகின்றதே, நாமே ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இல்லையே என்று சொல்லி அவர்களுக்குள் சண்டையிட தொடங்கிவிட்டார்கள். இது போன்று நினைக்கின்ற இந்த உறவுகளை நீ முதலில் அருகில் வைத்திருந்தது உன்னுடைய தவறு. உன்னைத்தான் முதலில் உன் Prithyangara குறை சொல்வேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு பல முறை அடிபட்ட பிறகும் கூட அதிலிருந்து திருந்த மனமில்லாமல் எப்பொழுதும் இந்த பிரச்சனைகளுக்குள் தான் நீ சிக்கி தவிக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகளுக்குள் தான் சென்று சேர்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து நீ மீண்டு வரவில்லை. அதனால் இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் உனக்கு நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலுமே அதனை ஆரம்பத்தில் நாம் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கிச் சென்றாலுமே இவர்கள் நம்மை விடுவதில்லை அல்லவா? வேண்டும் என்றே நமக்கு சோதனைகளை கொடுக்கின்றார்கள். வேண்டும் என்றே நம் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை இவர்கள் புரிந்து தெரிந்து உணர்ந்து அதனை உனக்கு மிகப்பெரிய துன்பமாக கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். அதாவது உன்னை பற்றி தெரியாதவர்கள் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அது வேறு. ஆனால் உன்னை பற்றி நன்கு தெரிந்தவர்கள், உன்னுடைய சூழ்நிலைகளை நன்கு புரிந்தவர்கள் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தும் பொழுது அவர்களை நாம் காயப்படுத்துவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால் இவர்களுக்குள் சண்டை வர நாம் காரணமாக விட்டோமே என்று நினைத்து ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. என் குழந்தையே, இவர்களை இதோடு விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை உனக்கு செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால்தான் உன் தாயானவள் நான் உன்னுள் இறங்கி இந்த காரியத்தை செய்தேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதை நீயாக செய்யவில்லை, நான் செய்ய வைத்தேன் என்பதைத்தான் உன்னிடம் சொல்கின்றேன். என் குழந்தையே, சரியான நோக்கத்திற்காக செய்கின்ற ஏதாவது ஒரு தவறு உன் வாழ்க்கையில் இருக்கும் என்றால் அந்த தவறு தெய்வத்தினால் உனக்கு நடத்தி கொடுக்கப்பட்டதாக மட்டுமே இருக்கும். ஏனென்றால் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு தவறையும் செய்ய முடியாத ஒரு பிள்ளை ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல காரியம் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு செயலை செய்ய துணிகிறது என்றால் அது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. தெய்வத்தினுடைய உந்துதலால் தான் அதை செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்திருக்கின்ற விஷயங்கள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த Prithyangara உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியென கவனித்தால் இந்த Prithyangara எதற்காக உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இனி எக்காரணத்தை கொண்டும் நாம் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நாம் யாருடைய வார்த்தைகளையும் நம்பிவிடக் கூடாது என்பதில் நீ தெளிவாகி விடுவாய். உன்னை சுற்றி நடந்த இத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு செல்லட்டும். இனி நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே இருக்கட்டும். உன்னை தேடி வந்து வேண்டும் என்றே இவர்கள் கொடுத்த துன்பங்களுக்குத்தான் இப்பொழுது இந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் உன் தாயானவள் உனக்கு இந்த விஷயத்தை இத்தனை தெளிவாக விளக்கிச் சொல்லிவிட்ட பிறகும் கூட நீ மேலும் மேலும் எந்த ஒரு தவறுகளையும் செய்து விடாதே. அதாவது தேவையில்லாது இவர்களை மீண்டும் நீ நம்பி விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்க வேண்டும், இதைத்தான் நடத்த வேண்டும் என்று உன் தாயானவள் நான் முடிவெடுத்து விட்டேன். அதனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் தான் கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை அதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களுக்காக நீ சரியாக இருந்து விட்டால் போதும். எல்லாமும் உன் வசமாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வந்த எல்லா விஷயங்களுக்கும் அல்லது உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தெய்வம்தான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அருளை பெற்றுவிட்ட பிறகும் இனி உனக்கு வாழ்க்கையில் எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா திருப்பங்களுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல பதிலை நிச்சயமாக கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் வெகு விரைவாகவே உணர்ந்து விட முடியும். நம்பிக்கையோடு இருந்து விட்டால் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்று விடுவாய். இனி என்ன சூழ்நிலையானாலும் அதை உன்னால் நிறைவேற்ற முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த Prithyangara சொன்ன வார்த்தைகள் உண்மைகளை உணர்ந்து கொண்டு இனி எக்காரணத்தை கொண்டும் உன் வாழ்க்கையில் இது போன்ற தீய மனிதர்களுக்கு நீ இடம் கொடுக்க மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, தெய்வத்தை நம்பியவர்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி என்றென்றும் உன் வாழ்க்கையில் இந்த Prithyangara இருக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலையும் நடத்த நான் விடமாட்டேன். உன்னை நோக்கி வருகின்ற தீமைகளை நான் அவர்களை நோக்கியே அனுப்பிவிடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.